ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குழிப்பணியாரத்துக்கு தகுந்த கார சட்னி பார்ப்போமா? 4 தக்காளி ரெண்டாக வெட்டி மிக்சியில் போட்டுக்கோங்க. அப்புறம் 3 வெங்காயம், ஒரு பூண்டு, முழு பூண்டு உரித்து போட்டுக்கோங்க. வரமிளகா ஒரு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி 10-15 வரமிளகா, 10 மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கோங்க. சால்ட்டு போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். நல்லா நைஸாக பச்சையாக தான் அரைக்கணும். அரைச்சிட்டு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் நிறையா ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு கடுகு உளுத்தம் போட்டு தாளித்து அந்த அரைச்ச சட்னியை தூக்கி கொட்ட வேண்டியது. அந்த கொட்டுறப்ப ரொம்ப தெரிச்சிருச்சு, அதனால் கட் ஆகிடுச்சு. அந்த இது சூட்டில் கொட்டவும் செல்லுலெல்லாம் தெரிச்சிருச்சு, அதனால் இதாகிடுச்சு, கட் ஆகிடுச்சி. இந்த மாதிரி கொட்டி கொதிக்க வச்சு பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க வைக்க வேண்டியதுதான். நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியது தான். அந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. பச்சை வாடை போனால் போதும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் குழிப்பணியாரத்துக்கு நான் ஆப்ப மாவு ஆல்ரெடி அரைச்சிருந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாவுலே தான் நான் குழிப்பணியாரம் சுடுறேன். அதுக்கு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கோங்க. நெய் போடுறதுனால நெய் போட்டு தாளிச்சிக்கலாம். கடல பருப்பு நிறையா போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் 3 அல்லது நான் மாவுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் வெட்டிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா பொடியாக வெட்டி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். இதில் கேரட்டு போடலாம், உங்களுக்கு வேண்டிய இதெல்லாம் போடலாம், தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். கேரட்டும் திருவி இதை வதக்குறப்பயே கேரட்டையும் போட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் வெறும் வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு நல்லா வதங்க, சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஆக்சுவலாக ஆப்ப மாவில் இருக்கிறதுனால சால்ட்டு நான் போடலை. இதிலே வதக்கிட்டு இந்த மாவில் தூக்கி கொட்டி கிண்டி அதுக்கப்புறம் குழிப்பணியார கல்லில் ஊற்ற வேண்டியதுதான். இந்த மாதிரி நெய் ஊற்றிக்கிட்டு சுட்டு எடுத்து அந்த கார சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கார சட்னிக்கு இதுக்கும் நல்லா இருந்துச்சு, நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.